முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் நம்மளுக்கு நிறைய எஸ்ஓபிஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய தளர்வுகள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீலகிரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் டூரிசம் ஆக்டிவிட்டி வந்து ப்ராஹிபிட்டட்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இன்னும் மேனுவல் இ பாஸ் சிஸ்டம், நம்மளுக்கு வந்து ஏற்கனவே இ பாஸ் சிஸ்டம் எப்படி நடைமுறையில் இருந்ததோ, மேனுவலானா அவங்க அப்ளை பண்ணி நம்ம பார்த்து ஆவணங்கள்லாம் பார்த்து சரி பார்த்து அதுக்கப்புறம் நம்ம அந்த இ பாஸ் கொடுக்குற முறை வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு கொடைக்கானல், ஏற்காடு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தொடர்ந்து வந்து இ பாஸ் முறை வந்து செயல்படுத்தப்படும். ஆனால் இது நம்மளுடைய உள்ளூர் மக்களுக்கு வந்து அவங்களுடைய ஆவணங்கள் வச்சு நம்ம ஆல்மோஸ்ட் ஆட்டோ அப்ரூவல் மாதிரி மேனுவல் சிஸ்டம்லேயும் வந்து எந்த வித ஒரு கட்டுப்பாடும் இன்றி உள்ளூர் மக்கள் சென்று வர்றதுக்கு எதுவாக நம்ம இதை வந்து எளிமைப்படுத்தி இருக்கிறோம். ஆனாலும் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, தேவையற்ற பயணங்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கோவிட் சமயத்தில் வந்து தேவையற்ற விதமாக ட்ராவல் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த தொற்று வந்தால் எல்லாருக்கும் தான் பாதிப்பு ஏற்படும். நீலகிரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிறிய மாவட்டம், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் லிமிட்டடாக இருக்கிற மாவட்டம். அதனால் பொதுமக்களுக்கு அவருடைய கவனத்திற்கு ரொம்ப அவாய்ட் பண்ணணும். ட்ராவல் வந்து ரொம்ப எசென்ஷியல் ட்ராவல் மட்டும் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதே போல் பஸ்ஸஸ் பஸ்ஸஸ் வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ், நம்ம government buses, inter district, intra district, அதாவது மாவட்டத்திற்குள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதுவும் வந்து ப்ராப்பர் எஸ்ஓபிஸ் ஃபாலோ பண்ணி டிஸ்இன்ஃபெக்ஷன் ரெகுலராக பண்ணுறாங்க பஸ்ஸஸில். அது போல் முகக்கவசம் அணியாத யாரையுமே பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் அளவில் வந்து அவங்களுடைய இருக்கைகள் வந்து நிரம்புற அளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவில் ஐம்பது சதவீதம் அளவில் இருக்கைகள் நிரம்புற மாதிரி ஏற்றுவாங்க. அது போக மக்களும் வந்து காஃப் எட்டிகெட் இந்த மாதிரி ஸ்னீஸ் பண்ணும் போதோ இல்லை ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ராவலை வந்து அவாய்ட் பண்ணணும். பஸ்ஸஸ் பொறுத்த வரைக்கும் உள்ளேயே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தெர்மல் ஸ்க்ரீனிங் பண்ணி தான் ஏற்ற சொல்லியிருக்கோம். ஸோ யாருக்காவது சிம்டம்ஸு, ஃபீவர், காஃப் இந்த மாதிரி இருந்ததுன்னா பஸ்ஸஸில் ட்ராவல் பண்ண அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது போக நிறைய நம்மளுக்கு தளர்வுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கோயில்கள் கோயில்கள் எல்லாமே திறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை ஹைப்போக்ளோ சோடியம் ஹைப்போக்ளோரைட் சொல்யூஷன் வச்சு டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி தரோவாக ப்ரெமிசஸை வந்து க்ளீனாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபது நபர்களுக்கு மேலே ஒரு நேரத்தில் கோயிலில் கூடக்கூடாது. அது போக அவங்களுக்கு வந்து ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அவங்க உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நபர்களும் பத்து வயதிற்கு குறைவான நபர்களும் கோயில்களுக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ இதுவும் வந்து கிளியராக நேற்று மானிட்டரிங் ஆஃபீஸர் தலைமையில் ஒரு மீட்டிங் வச்சு டிஎன்எஸ்டிசிக்கு என்ன அறிவுரைகள் வழங்கணும், அது போக ஹெச்ஆர்என்சி நிறுவனத்துக்கு அந்த அமைப்புக்கு வந்து என்னென்ன எஸ்ஓபிஸ் இருக்கோ எல்லாமே கிளியராக டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். ஸோ இன்று மாவட்டம் பொறுத்த வரைக்கும் டூரிசம் க்ளோஸ்டு, எந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸும் ஓப்பனாக இருக்காது. ஆனால் மக்கள் வரலாம், பணி நிமித்தமாக வரலாம், அவங்களுடைய பிஸ்னஸ் நிமித்தமாக வரலாம். மற்றபடி டூரிசம் பர்பஸ்க்காக இப்போதைக்கு வர வேண்டாம். ஏன்னா எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்ஸும் க்ளோஸ்ட். ஆனரபிள் சிஎம் எப்போ சொல்கிறாங்களோ, எப்போ வந்து அறிவுறுத்துறாங்களோ அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு டூரிசம்காக நீலகிரி மாவட்டம் க்ளோஸ்டாக தான் இருக்குது. வேலை நிமித்தமாக வர்றவங்க வந்து தங்கலாம், ஹோட்டல்ஸில் தங்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை. அதுலேயும் ஹோட்டல்ஸுக்கும் எஸ்ஓபி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கும் மீட்டிங் இன்னைக்கு ஈவினிங் வச்சுருக்கிறோம். ஸோ அவங்களுக்கும் ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்குறோம். அந்த எஸ்ஓபி ஃபாலோ பண்ணி கெஸ்ட் வரலாம், ஆனால் டூரிசம் பர்பஸ்க்காக வரக்கூடாது.
மேடம், இப்போ இந்த சர்ச்சஸ் எல்லாம் வந்து.
இருந்தால் தான் நம்ம இ பாஸ் அப்ரூவ் பண்ணுறோம். ஸோ டூரிசம் பர்பஸ்க்காக எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த டைம் வந்து நம்ம டூரிசம் பர்பஸ்க்காக மக்களை இன்வைட் பண்ணுவோம். அந்த டைம் அவங்க வரலாம். இப்போதைக்கு இ பாஸில் வந்து சரியான ஆவணங்கள் இருக்கணும், அவங்களுக்கு ஒர்க் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்ம அப்ரூவ் பண்ணுவோம்.
லோக்கல்
நம்மளா வந்து இது இதில் தளர்த்த முடியாது. இதில் கவர்மெண்ட்டே சொன்னதுனால மேனுவல் இ பாஸ் சிஸ்டம் நடைமுறையில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணம், அவசரம், ஒரு டெத்து போகிறாங்க வராங்க அப்படின்னா that can be we can அந்த ஆவணங்கள் பேஸ்டாக நம்ம பண்ணலாம். பட் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு டெஸ்ட் எடுத்திருக்கோம். நம்ம மா மாநிலத்திலே ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம் நம்பர் ஆஃப் டெஸ்ட்ல, டெஸ்ட் பர் மில்லியன்ல. நம்மளுடைய பாசிட்டிவிட்டி ரேட் நாலு புள்ளி ஒன்று மூணு. இது வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் உள்ள வராங்க. உள்ள வரும்போது அவங்க ஸ்ப்ரெட்டு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அதிகப்படுத்தி இருக்கிறோம். இப்போ நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் ஒவ்வொரு நாளைக்கும் அதிகப்படுத்தணும் அப்படின்றதுனால இப்போ வந்து இந்த வாரம் முழுக்க வந்து அதிகமான சாம்பிள்ஸ் எடுக்கணுன்றதை அறிவுறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம வந்து பாசிட்டிவிட்டி ரேட்டை மூணுக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
மேடம், இந்த ஃபீவர் கேம்ப் ரூரல் ஏரியா நடக்குதா மேடம்?
ஆமா, பொறுத்த வரைக்கும் சிம்டமேட்டிக் பர்சன்ஸ் ஐடென்டிஃபை பண்றதுக்காக, ஏன்னா இப்போ ஃபோக்கஸே அப்படியே ஷிஃப்ட் ஆகுது. சிம்டமேட்டிக் பீப்புளை நம்ம போய் முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கணும். நிறைய இடங்கள்ல ஃபீவர் கேம்ப்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபது கேம்ப் ஒரு நாளைக்கு பண்றோம். பட் அதுலயே வந்து மக்கள் வந்து வெளியில வர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சிம்டமேட்டிக்கா இருக்கிறவங்க கூட அந்த சிம்டம்ஸை வந்து மறைக்கிறாங்க. மறைச்சாங்கன்னா எங்களால காப்பாற்ற முடியாது. ஏன்னா சிம்டம்ஸ் இருக்கும் போதே, இனிஷியல் ஸ்டேஜ்லயே மைல்டா இருக்கும் போதே அவங்க வந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு நிறைய நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க உயிர்களை பாதுகாக்க முடியும். இதே இது லேட் பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய டெத்ஸ் நம்மளுக்கு இது வரைக்கும் டென் டெத்ஸ் நடந்திருக்கு நீலகிரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும். அதுல எட்டு டெத்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி லேட்டா வந்ததுனால இறப்பு நிகழ்ந்ததுதான், அது அதுதான் காரணம். அதனால லேட்டா வந்தாங்கன்னா அவங்க உயிர்களை காப்பாற்ற இயலாத நிலைக்கு போயிடும். அதனால சிம்டம்ஸ் இருந்த உடனே மக்கள் வெளியில வந்து அவங்க சாம்பிள்ஸை கொடுக்கணும். ஃபீவர் கேம்ப்ஸும் நடத்திட்டு இருக்கோம். நம்மளே நேராக போய் அங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணுறோம். ஆனால் மக்கள் வந்து அதிக அளவில் வெளியில வந்து சிம்டமேட்டிக்காக இருந்தாங்கன்னா தானே முன் வந்து அவங்க சாம்பிள்ஸை கொடுக்கணும்.